Koo Koo T V.
Chowdhury தன்னுடைய வீட்டு வாசல்ல சேர்ல உட்கார்ந்திருந்தாரு. சுக்குதேவ் சௌத்ரியோட வீட்டு வேலைக்காரர். அவர் வாசலை சுத்தம் பண்ணிட்டு இருந்தாரு.
சுகுதேவ், கொஞ்சம் இங்க வா.
சுக்குதேவ் பெருக்கிறத விட்டுட்டு சௌத்ரி கிட்ட போனாரு.
முதலாளி சொல்லுங்க. நாளைக்கு பூனமோட தோழி நகரத்துல இருந்து வரா, ஞாபகம் வச்சுக்கோ. அவளுக்கு எந்த விதத்திலையும் தொந்தரவே இருக்கக்கூடாது. அவங்கள கவனிக்கிறதுலையும் எந்த ஒரு குறையும் இருக்கவே கூடாது. நீங்க சொல்ற மாதிரியே முதலாளி. அப்புறம் பூனமோட அறை ரொம்பவே சுத்தமா இருக்கணும், புரியுதா? அவ எந்த ஒரு குறையும் சொல்லவே கூடாது.
சுக்குதேவ் தலையை அசைச்சு சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் திரும்பவும் போய் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்பா, என்னுடைய ஃப்ரெண்டு நகரத்துல ரொம்ப பெரிய ஃபேஷன் டிசைனர். அவ இங்க வருவாள்ல, அப்ப கிராமத்து ஜனங்களுக்கு தெரியும் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு.
நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை பூனம். உன்னோட அழகே எல்லாத்தையும் சொல்லிடுமே.
ஆமாப்பா, ஆனா எனக்கு கருப்பா இருக்கிறவங்க அழகு இல்லாதவங்கள சுத்தமா பிடிக்காது. சௌத்ரி சிரிச்சாரு. ஆனா சுக்தேவ் உள்ளே இவங்க பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு ரொம்ப வேதனைப்பட்டாரு. மறுநாள் சுக்தேவ் தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னாரு,
நாளைக்கு காலுவை என் கூட அரண்மனைக்கு அனுப்பிவிடு. அங்க நிறைய வேலை இருக்கு, என்னால் தனியாக முடிக்க முடியாது.
ஆனா காலுவோட நிறம் கருப்பாச்சே. ஆனா நான் கேள்விப்பட்டேன் சௌத்ரியோட பொண்ணு பூனம்க்கு கருப்பானவங்களை சுத்தமா பிடிக்காதுன்னு.
அட, நான் என்ன பூனம்க்கு காலுவை கல்யாணம் பண்ணி வைக்கவா கூட்டிட்டு போறேன்? வேலையில் எனக்கு உதவி செய்ய தான் அவனை கூட்டிட்டு போறேன், புரியுதா? இங்க பாருப்பா, ரெடி ஆயிடு. இன்னைக்கு என் கூட வேலைக்கு வந்துடு. <laughs> ஆ சரிப்பா.
காலு தன்னுடைய மரம் வெட்டுற வேலையை விட்டுட்டு தயாராகிறதுக்கு போயிட்டான். சுக்குதேவோட மனைவி ரொம்ப கவலையோட அவங்க ரெண்டு பேரும் போறத பார்த்தா. சுக்குதேவும் காலுவும் மாளிகைக்குள்ள போனாங்க. காலு ஒரு ட்ரேல டீ கப்பை எடுத்துக்கிட்டு பூனமோட அறையை நோக்கி போனான். அந்த அறையில பூனம் தன்னுடைய ஃப்ரெண்டு அர்ச்சனா கூட உக்காந்துருந்தா. இங்க பாரு அர்ச்சனா, இந்த கிராமத்திலேயே அழகு என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. என்ன மாதிரி ஒரு அழகு இங்க யாருமே கிடையாது. காலு கதவை தட்டினா அப்புறம் ட்ரேவை எடுத்துக்கிட்டு உள்ள வந்தான். பூனம் ரொம்ப கோபத்தோட அவனை பார்த்தா. ஆமா, நீ யாரு?
நான் காலு, உங்களுக்கு டீ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இந்த கருப்பு நிற பையன் எப்படி என் வீட்டுக்குள்ள வந்தான்? இது என் அழகுக்கே ஏற்பட்ட ஒரு பெரிய அவமானம். அர்ச்சனா பூனம்மை பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சா. இப்படி அழகே இல்லாதவங்க ஏன் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியே போயிடு. காலு ரொம்ப கவலையோட கதவை நோக்கி போயிட்டு இருந்தான். அவனோட கண்ணில் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. சுக்குதேவ் காலு அழறத பார்த்துட்டாரு. அவர் கோவத்தோட பூனமோட ரூமை நோக்கி போனாரு.
இங்க பாருமா பூனம், நீ எதுக்காக என்னோட பையனை அவமானப்படுத்தின?
அவமானப்படுத்தினா? நான் சொன்னது உண்மை. கருப்பா இருக்கிறவங்களுக்கு எங்க மாளிகையில இடமே கிடையாது. சௌத்ரி உள்ள வந்தாரு. அப்புறம் பூனம் கிட்ட போய் நின்னாரு.
முதலாளி, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? கருப்பா இருக்கிற ஆளுங்கெல்லாம் மனுஷங்க கிடையாதா? பூனம் சொல்றது சரிதான். இந்த கிராமத்துல இனிமே கருப்பானவங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உனக்கு தப்பா தெரிஞ்சா உன்னோட குறைய நீ உன்கிட்ட வச்சுக்கோ. கேட்டுக்கோ, இந்த கிராமத்துல இனிமே வெள்ளையா இருக்கிறவங்க தான் இருக்கணும். கருப்பா இருக்கிறவங்க இங்க இருக்கிறதுக்கு இனிமே அனுமதி இல்லை.
பாவம் காலு தன்னுடைய குடும்பத்தோட அவங்க மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அந்த கிராமத்தை விட்டே போக ஆரம்பிச்சாங்க.
அப்பா, நம்மளோட நிறம் அவ்வளோ மோசமானதா? நம்மளை நம்ம கிராமத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இங்க பாருப்பா, இந்த உலகம் உருவத்தையும் நிறத்தையும் தான் பார்க்குது. ஆனா ஒரு நாள் உண்மையான விஷயங்களால எல்லாமே மாறிடும்பா.
காலு, சுக்குதேவ் அப்புறம் அவருடைய மனைவி காட்டு பக்கமா போய்கிட்டு இருந்தாங்க. கண்ணா, உன்னோட முகத்தை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கவலையா இருக்குப்பா.
அம்மா, நம்மள மாதிரி ஆளுங்க எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியாதா? நான் இந்த கருப்பு நிறத்தை வெறுக்கிறேன். இது நம்மளை மற்றவங்க பார்வையிலிருந்து குறைவா காட்டுது.
கண்ணா, நிறம்ங்கிறது அந்த கடவுள் கொடுத்தது. இதுல ஓன் தப்பு எதுவும் இல்லை. ஆனா இந்த ஜனங்க எங்க புரிஞ்சுக்கிறாங்க?
இங்க பாருப்பா, நம்மளை குறைவா நினைக்கிறதுனால எதுவும் ஆகாது. இந்த உலகத்துல நீயும் யாருக்கும் குறைஞ்சவன் இல்லைன்றதை எல்லாருக்கும் காட்டு.
காலு எதுவும் பேசாம நேரா காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சான். காலு அந்த காட்டுல தனியா சுத்திட்டு இருந்தான். திடீர்னு அவன் ஒரு பையனை அந்த இடத்துல பார்த்தான்.
நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? முக்கியமா எதுவும் இல்லை, என்னோட துக்கத்தால இங்க நடந்துட்டு இருக்கேன். துக்கமா? உன்னோட முகம் ரொம்ப நல்லா இருக்கே, அப்புறம் எதுக்காக துக்கம்? என்னோட பேரே காலு தான். என்னோட நிறம் கருப்பா இருக்கிறதுனால என்னை என் கிராமத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ நான் என்னோட இந்த நிறத்தை ரொம்ப வெறுக்கிறேன். என்னோட பேரு மோகன். நீயே பாரு, நானும் உன்னோட நிறத்துல தான் இருக்கேன். ஆனா எனக்கு எப்பவுமே இந்த நிறத்துல குறைவே தெரிஞ்சது இல்லையே. எப்படி ஜனங்க யாருமே உன்னை கிண்டல் பண்ண மாட்டாங்களா? <laughs> கிண்டல் பண்ணுவாங்க, ஆனா நான் அதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. ஏன்னா என்னோட குணமும் என்னோட வேலையும் தான் என்னை உயர்த்துன்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். இந்த நிறம் ஒன்றும் பண்றதில்ல.
காலு ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சான்.
ஆனா நான் என்ன பண்றது? கிராமத்திலிருந்து என்னை வெளியே அனுப்பிட்டாங்களே. இங்க பாருப்பா, இந்த உலகம் உன்னை ஞாபகம் வச்சுக்கணும்னா நீ அப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யணும். உன்னை நினச்சி எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி இருக்கணும். நீ அப்படி ஒரு வேலை செஞ்சனா உன்னோட நிறத்தை மறந்துடுவாங்க. அப்புறம் உன்னை பற்றி தான் பேசுவாங்க.
காலுவோட முகத்துல முதல் முறையா தன்னம்பிக்கை தெரிய ஆரம்பிச்சது. அவன் மோகனுக்கு நன்றிய சொன்னான்.
நீ சொன்ன விஷயம் எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு மோகன். நான் என்ன நிரூபிச்சு காட்டுறேன்.
காலு அந்த காட்டுல வேலை செய்ய ஆரம்பிச்சான். மரங்களை காப்பாத்துறதுக்கு முழு முயற்சிகளை செஞ்சுட்டு இருந்தான்.
ஒரு நாள் அவன் அடிபட்ட குட்டி புலிய பார்த்தான்.
அட, இது ரொம்ப பயங்கரமாக காயப்பட்டிருக்கு. இதை சீக்கிரமாக சரி பண்ணி ஆகணும்.
அந்த குட்டி புலிய தூக்கிக்கிட்டு அவன் தன்னுடைய குடிசைக்கு போனான். அவங்க அம்மா மூலிகைகளெல்லாம் அரைச்சி மருந்து தயார் பண்ணாங்க. கண்ணா, இந்த காரியம் ரொம்ப அபாயகரமானது. ஆனா நீ செய்யற காரியம் ரொம்ப நல்ல காரியம்.
அம்மா, இப்போ எனக்கு எந்த பயமும் இல்லை. மோகன் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டான். நாம் பெரிய ஆளாகணும்னா அதுக்கு நாம் பெரிய விஷயங்களை செய்யணும்.
சில வாரங்களுக்கு அப்புறமா அந்த புலிக்குட்டி சரியாயிடுச்சு. அது திரும்பவும் காட்டுக்கு போயிடுச்சு. ஒரு நாள் ஒரு சுற்றுச்சூழல் நிபுணர் காட்டுக்குள்ள வந்தாரு. அப்புறம் காலு செஞ்ச வேலையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னாரு.
இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணீங்க? அது நான் என்னோட பொறுப்பை உணர்ந்து என்னோட வேலைகளை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் செய்கிற வேலை இந்த நாட்டில் எல்லாருக்குமே தெரிய வரணும். நீங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாத்ததுக்கான விருதை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
காலுவோட பேரு ரொம்ப சீக்கிரத்துல நியூஸ் பேப்பர் அப்புறம் டிவிலெல்லாம் வர ஆரம்பிச்சுது. அவன் அந்த காட்டின் பாதுகாவலனா மாறிட்டான். சௌத்ரி நியூஸ் பேப்பர் படிச்சாரு. பூனமும் கூட உட்காந்துருந்தா. திடீர்னு நியூஸ் பேப்பர்ல பூனம் காலுவோட போட்டோவை பார்த்தா. இவன் அந்த பையன் தானே? இவனை தானே இந்த கிராமத்தை விட்டே துரத்தினோம்.
ஆமாம், ஆனால் இன்னைக்கு அவன் மொத்த நாட்டிலையும் ஃபேமஸ் ஆயிட்டான்.
அப்பா, நாம பெரிய தப்பு பண்ணிட்டோம்ப்பா. அவனை இந்த கிராமத்துக்கு வர வச்சு அவன்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும்.
நீ சரியாக தான் சொல்கிற. நாம் அவன்கிட்ட இருந்து கற்றுக்கணும்.
காலுவை வரவேற்கிறதுக்கு கிராமத்துல ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணாங்க. சௌத்ரியும் பூனமும் அவனை மரியாதையோட ஸ்டேஜுக்கு கூப்பிட்டாங்க.
காலு, எங்களை மன்னிச்சிடு. நாங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். மனிதர்களோட செயல்கள் தான் அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குதுன்ற விஷயத்த நீ நிரூபிச்சிட்ட. அவங்க நிறம் ஒன்றும் கிடையாது.
காலு, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. நான் உன்கிட்ட நடந்த விதம் ரொம்ப தப்பு. நீ எங்களுடைய எண்ணத்தையே மாத்திட்ட. காலு சிரிச்சபடி அங்க நின்றுட்டு இருந்தான். அவன் மைக் எடுத்து என்ன பேசினான்னா,
நண்பர்களே, நிறத்தாலையும் உருவத்தாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம செயல்களாலையும் அப்புறம் உண்மையாலையும் தான் நம்மளை யாருன்னு நிரூபித்து காட்டணும். உண்மையாக உழைச்சிங்கன்னா அப்போ இந்த உலகத்தோட பார்வை மாறுறதுக்கு நேரமே ஆகாது.
கிராமத்து ஜனங்க கை தட்டினாங்க. காலுவோட அப்பா அம்மா ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. சௌத்ரியும் பூனமும் அவனை பார்த்து சிரிச்சாங்க. காலு இப்ப கிராமத்துல எல்லாரும் மதிக்கக்கூடியவனா மாறிட்டான். இப்ப அவன் தன்னுடைய அப்பா அம்மா கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான்.
Koo Koo T V.